மலர் சீரியலை விட்டு நடிகை பிரீத்தி சர்மா அவர்கள் விலக உண்மையான காரணம் என்ன அப்படின்றத பத்தி முதன்முறையா இப்ப அவங்களே சில முக்கியமான விஷயங்களை இந்த நம்ம சன் நான் சொல்லி இருக்காங்க மலர் சீரியல் மக்கள் மத்தியில ஒரு அளவுக்கு நல்ல வரவேற்பை பெற்று சூப்பரா போயிட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்டார்ட் பண்ண இந்த மலர் சீரியல் நானூத்தி பத்து எபிசோடுக்கு மேல சூப்பரா தான் போயிட்டு இருக்கு இந்த சீரியல் மலர் அர்ஜுன் ஜோடிக்கு எக்கச்சக்க ரசிகர்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்காங்கன்னு தான் சொல்லணும் இந்த சீரியல் டைம் சேஞ்சுக்கு முன்னாடி நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு டைம் சேஞ்ச் பண்ணதுல இருந்து நல்லா போகலன்னு தான் நம்ம சொல்லணும் இந்த நிலையில இப்போ திடீர்னு மலர் கேரக்டர்ல நடிச்சுட்டு வந்த நடிகை ப்ரீத்தி சர்மா அவர்கள் சீரியலை விட்டு இப்ப விலகிட்டதா சொல்லிட்டாங்க ஆல்ரெடி இந்த சீரியல்ல ஹீரோபா நடிச்ச விஜய் அக்னியும் சீரியலை விட்டு விலகுனாங்க இப்போ ப்ரீத்தி சர்மாவும் விலகுறது மலர் சீரியல் ரசிகர்களுக்கு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கு இப்போ அவங்க ஏன் விலகுனாங்க என்ன ஆச்சு அப்படின்னு ரசிகர்கள் ரொம்பவே குழப்பத்துல இருக்கும் போது அதை பத்தி இப்ப நடிகை பிரீத்தி அவர்கள் என்ன மலர் விட்டு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கு இந்த விட்டு விலக சில சில மட்டும் இல்லாம அப்பப்போ இந்த சீரியல்ல இப்போ நிறைய எபிசோட்ல நெருக்கமா நடிக்கிற மாதிரி சீன்ஸ் அதிகமா இருக்கு அது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல எனக்கு இப்ப வரைக்கும் சப்போர்ட் பண்ண என்னோட ரசிகர்களுக்கு நான் நன்றிய சொல்லிக்கிறேன் மேலும் கூடிய சீக்கிரமே வேற ஒரு நல்ல ப்ராஜெக்ட்ல உங்களை கண்டிப்பா என்டர்டைன் பண்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க சோ இந்த வீடியோவா பாத்துட்டு இருக்க நீங்க நடிகை ப்ரீத்தி சர்மா சொல்லிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் ப்ரீத்தி சர்மாவை நீங்க மலர் சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க